காம்பினேஷன் வருது, ராகு காம்பினேஷன்லாம் வருது. வருஷ கணக்காக ஒரு ஸ்டாக் வாங்கி வச்சுட்டு பின்னாடி வளருது. ஈவன் கிரிப்டோ கரன்சியை பற்றிலாம் நம்ம நிறைய பேசுவோம். அதை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா அதில் உட்பிரிவுகள் நிறைய இருக்குது. சில காயின்லாம் 10 பைசா 5 பைசாக்கு இருந்து திடீர்னு 60-70 ரூபாய்க்கு வரும். அதனுடைய மடங்கு கவனிங்க. 60-70 ரூபா சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் 10 பைசா 5 பைசாலேருந்து ஒரு 60-70 ரூபாய்க்கு வருதுன்னா அதனுடைய மடங்குகள் எப்படி இருக்கும்? அத்தனை மடங்குகள், ஒரு 10,000 ரூபா போட்டு அது எத்தனை மடங்காக மாறுதுன்னு கவனிக்கணும். அதே சமயம் 10 ரூபாய்க்கு ஒரு காயின் இருக்கும், வாங்கி 10 வருஷம் ஆகி அது 10 ரூபாயிலே நிற்கும். அவங்களுக்கும் அந்த மாதிரி சில அமைப்புகளும் உண்டு. இது கிரிப்டோ. ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வர்த்தகம். அதில் நிஃப்டின்ற ஒரு அமைப்புகள் இருக்குது, நீங்கள் இன்ட்ராடேட் பண்ணுற அமைப்புகள் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா புதனுடைய அம்சத்தை பொறுத்து தான். இந்த கிராஃபாலஜி, இந்த கேண்டில்லாம் வருது பாருங்க, ப்ளஸ் ஆர் மைனஸ், அத்தனையும் புதனுடைய அம்சம் தான். புதன் ஒருவருடைய ஜாதகத்தில் பலமாக இருக்கிறதா என்பதை கவனிக்க வேண்டும். அப்படி இருந்ததுன்னா அவங்க ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள வரலாமான்னு யோசிக்கிறதுக்கு முதல் தளமாக, முதல் படியாக அது அமையும். சரி, அதை நடித்து புதன் குரு சேர்க்கை பார்வை இந்த மாதிரி அமைப்புகள் இருந்ததுன்னா கூடுமானம் மட்டும் வசதி. இதனுடைய காம்பினேஷனை நான் உதாரண ஜாதகம் போட்டு பின்னாடி கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது, ஓரளவுக்கு அது பல்கான அமௌண்ட் சம்பாதிக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? அப்படி வர வேண்டும் என்றால் ராகு நல்லா இருக்கணும். உழைக்காத பணத்திற்கும் போக சுகங்களை அனுபவிப்பதற்கும் திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கும் இந்த ராகு கை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த காம்பினேஷன் இருந்ததுன்னா போதுமா அப்படின்னு கேட்டால், இது ஜாதகத்தில் பிறக்கும் போது ஸ்டாண்டர்டாக நமக்கு தெரிஞ்சு போயிடும் இருக்கா இல்லையான்னு. சரி, இது எப்போ பயன்படும்? 5 வயசுல ஷேர் மார்க்கெட் பண்ண முடியுமா ஒரு குழந்தை? கிடையாது. அதே மாதிரி ஒரு 70 வயசுக்கு மேலே பண்ணியும் பிரயோஜனம் இல்லை. அது குழந்தைங்களுக்கு அவங்க பேரன் பேத்திங்களுக்கு தான் கொடுப்பாங்க. அப்போ நடுத்தர பருவத்தில் வரக்கூடிய அமைப்புகளில் அவர்களுக்கு நல்ல பெல்ட்டில் அந்த தசாபுத்திகள் அமைய வேண்டும். சரி, அந்த மாதிரி அமையணும் அப்படின்னா எந்த மாதிரி கான்செப்ட் இருக்கணும்? 1, 5, 9 கூடிய கிரகங்கள் தசை நடத்தலாம். 8ஆம் இடமே நடத்தினாலும் யோகத்தை தரக்கூடிய அமைப்புகள் இருக்கணும். இங்கே பாருங்க. சரி, இவ்வளோ நேரம் நான் அது கொஞ்சம் பாசிட்டிவாக சொன்னேன். வரவே கூடாதுங்க, மனசை கல்லாக்கிக்கிட்டு சரிப்போ நமக்கு ஷேர் மார்க்கெட் இல்லை அப்படின்னு எவர் ஒருவர் தப்பிக்கிறாரு, தப்பிக்கணும் அப்படின்னா 6, 8 தசாபுத்திகள் நடக்கிறவங்க, குறிப்பாக மேஷ லக்னமாக இருந்து புதன் தசை நடக்கிறவங்க உள்ளே வரக்கூடாது. கண்டிப்பா பெரும் இழப்பை சந்திப்பாங்க. சரி, அதனை அடுத்து 8ஆம் பாவகாதிபதியாக வரக்கூடிய கிரகங்களுடைய திசைகள் வரக்கூடாது. குறிப்பாக கேந்திர திரிகோணங்களில் அட்டமாதிபதி அமர்ந்து தசை நடத்தக்கூடாது. இப்போ 8ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய ராகுல இந்த மாதிரி ஆசையை காட்டும். உள்ள வந்து